வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வரவேற்கிறேன். 11/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்க. ஒரு ஏழு மாடு விற்பனை போடுறேன். ஏழு மாடுல பழைய மாடும் இருக்குது, சென மாடும் இருக்குது. ஒவ்வொன்றா ரேட்டு எப்படி என்னங்கிற சொல்கிறேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்டத்தான் சொல்கிறேன். ஏன்னா மாட்டு கொஞ்சம் சேல்ஸுக்கு இப்போ உங்களுக்கு வீடியோவே தெரியும். எப்பவும் இருக்கிற ஸ்பீடு இல்லாதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டு பக்கமாக சொல்லி பக்கமாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு. இது ஃபஸ்ட் மாடு நேற்று போட்டது 22,000 போட்டிருந்தேன். பால் சூப்பராக ரெண்டரையும் ரெண்டும் கேரண்டியாக கிடக்கு. 22,000 தான் போட்டிருந்தேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. 22,000 போட்டிருந்தேன் ஃபஸ்ட் மாடு. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் மாடு வாங்க பார்க்குறேன். கொண்டு எல்லாம் பாலுக்கெல்லாம் பக்குவம் பண்ணாதான், வெய்ய காலம்னால கொஞ்சம் பக்குவம் பண்ண பண்ணாதான் கூடு. ஜாயிண்ட் வாடகை வேணும்னாலும் நல்லா இருக்குதுங்க எல்லா ஊருக்குமே. என்னென்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஜாயிண்ட் பண்ணி ஏற்றலாம். ரெண்டு பல் கெடேரி 26,000 போட்டிருந்தேன் நேற்று. ரெண்டு பல்லு கண்ணு குட்டிட்டே எடுத்தது. பால் நீங்கள் சர்வ சாதாரணமாக இப்போ ரெண்டரை மூணும் கறந்துக்கலாம். ரெண்டு பல்லில் செவலை கன்று வாங்கி நம்ம ஊசி போட்டு பக்குவம் பண்ணுற கன்று 25,000 ரூபா விலை வரும். நான் அது 26,000 போட்டிருக்கிறேன். செனை இளஞ்செனையாக இருக்குமே என்னமோ உறுதியாக தெரியலிங்க. பால் உங்களுக்கு 3 லிட்டர் தாராளமாக வரும். ரெண்டே பல்லுட்ட 26,000 போட்டிருந்தேன். மடி செட்டு கறக்கிறத கோணம் நேற்று பார்த்துட்டு மடி இல்லாமல் இருக்கு. இன்றைக்கி மடியோடு இருக்குது. ஒண்டி பக்குவம் பண்ணி கண்ணுக்குட்டி காசு தான். ரெண்டு பல் கெடேரி சுழி சுத்தமான மாடு, தாராளமாக நீங்கள் ஒண்டி கறக்கலாம். மாடு நல்லா நெட்டு இருக்குதுங்க. அடுத்த ஈத்தெல்லாம் இன்னும் மாடு நல்ல பேர் பட்டாது. ரெண்டாவது மாடு 26 ரூபா போட்டிருந்தேன், ரெண்டு பல்லு. அடுத்து மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா 7 மாதம் செனை. அப்பா கறவையை விட்டாங்க. மாடு வந்து கண்டிப்பாக ரெண்டாம் நீத்து. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மடி வச்சு பிடிச்சோம்னா மாடு அப்படின்னு நடக்க முடியாதாம ஒரு 2 மாதத்தில். அந்த அளவுக்கு மடி செட்டு வைக்குங்களாம். மடி கீழே கொஞ்சம் தொங்குன மாதிரி இருக்குது பாருங்க. அதை தவிர இதில் கடுகு அளவுக்கு தப்பு எதுவும் கிடையாது. பல்லெல்லாம் அப்படியே வாட்சியாக இருக்குது. ஒரு நூல் இறக்க ஏத்தம் கிடையாது பல்லெல்லாம். மடி வைக்கையில் பார்த்தீங்கன்னா மாடு நல்லா அந்த தெரியும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா மூணாவது மாடு செனை 7 மாதம், பல்லு ரெண்டா நீத்து, சூர் ரெண்டா நீத்து, அதில் மாற்றமே கிடையாது. மாடு நல்ல நெட்டு, மடியோடு பிடிக்கல பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு மாடு கண்ணுக்கு. 30 ரூபா கொடுங்க நான் தர்றதை. எல்லாமே விலை பக்கமாக போடுறேன். 30,000 கொடுங்க. மாடு சின்ன மாடெல்லாம் நல்லா வெறுவிட்டு நல்லா பேச்சு நல்லா நெடுபுடி இருக்குது. கறவையே அப்படியே ஒரு வாரத்துக்கு வேணால் இழுக்கலாம், இல்லாட்டி இழுத்துட்டு விட்டுறானு. 30,000 ரூபாய்க்கு தரேன். நல்ல கச்சப்பு கொண்டு போய் தாராளமாக கறங்க. மூணாவது மாடு செனை 7 மாதம். 7 மாதங்கிறது ஒரு மாதம் வரைக்கும் மின்பின் வரலாம். எந்திரி. அடுத்து மொட்டை. ஹே எல்லாம் இன்றைக்கி பார்த்தா மாடு ஒரு நோக்கமாக தெரியும், நாளைக்கு ஒரு நோக்கமாக தெரியுங்க மாடு. நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இது மொட்டை, இது நல்ல பெருவெட்டு. இப்போ மாடு செனை இல்லுது, மாடு ஊசி கத்துறதுனால கொஞ்சம் மடி பத்தாமல் இருக்குது. ஆனால் கறவையெல்லாம் பார்த்தீங்கன்னா சருசாரம் 4 லிட்டர் வருது. இப்போ இன்னைக்கு கொஞ்சம் மடி பத்தாமல் தான் இருக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா செனை கத்துது, செனை உறுதி இருக்காது. செனை கத்துற மாதிரி தான் மாடு நெழுவு தெரியுது. எந்த மாடாக இருந்தாலும் நம்மகிட்ட கொடுக்குறவங்கெல்லாம் இளஞ்சனை இளஞ்சனைம்பாங்க. ஆனால் நான் செக் பண்ணி செனையாக இருந்தால் தான் செனைன்னு வீடியோ போடுவேன். நான் எங்கே அடித்தாலும் கொண்டாந்து செக் பண்ணிக்குவேன். இதெல்லாம் செனை உறுதியில் மொட்டை. கறவையெல்லாம் உங்களுக்கு என்ன மோசமாக போனாலும் 3.5 3 தாராளமாக வரும். நாலாவது மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 28,000. நாலாவது மாடு 28,000. அடுத்தது நாலே பழுத்த மாடு. எந்திரி. இது மாடு நாலே பழுத்த. என்னங்க கொம்பு, ஒரு கொம்பு வந்து மொதல் ஆரம்பத்தில் உருவி இப்போ காஞ்சிக்கிச்சு. அதுக்கு இன்னும் நீங்கள் வைத்திய ட்ரீட்மெண்ட்லாம் கிடையாது. நாலு பல்லு, சுழி தப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது. மாடு நல்லா சிலையாட்டம் அருமையான மாடு. செனை வந்து பார்த்தீங்கன்னா 4.5 மாதம். அப்போ இன்னும் 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு நீங்கள் கறக்கலாம், பக்குவமாக கறந்துக்கலாம். நான் செனைன்னு கொடுக்குற மாடு கண்டிப்பாக சொல்கிறேன், செனைன்னு செக் பண்ணித்தான் நான் செனைன்னு சொல்லுவேன். செனை இல்லாத மாட்டை செனைன்னு உங்கள் தலையில் கட்டியே விட மாட்டேன். நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம், அங்கே கொண்டியும் செக் பண்ணிக்கலாம். அங்கே கொண்டு போய் டவுட்டா அது பூரா பேர் அப்படி செய்ய மாட்டாங்க. ஒரு சிலர் சந்தேகமாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்க செனை இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி செனை இல்லைன்னு சொல்கிறவங்க திருப்பி எடுத்துகிட்டு வர்றதுக்கு தான் வந்தாலும் நான் வாடகை கொடுத்து மறுக்கா வேறு மாடு கொடுக்குறேன். ஆனால் செனையாக இங்கே வந்து பெரிய டாக்டர் வச்சு செனை செக் பண்ணையில் அப்போ அது எப்படிங்க அதே மாடத்தை நீங்கள் திருப்பி ஏற்றணும். அவ்வளவு கேரண்டியாக நான் சொல்கிறேன். செனை செனைன்னா செனை தான். அப்படி 4.5 மாதம் செனை, சும்மா இளஞ்சனையெல்லாம் கிடையாதுங்க. நாலே பல்லு, லேசாக பிடிக்கல, ஒரே ஒரு சுண்டு கால், ஒரே சுண்டு தான், மறுக்கா சுண்டாது. அதை நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு பிடிச்சும் கூட காட்டுறேன் பாருங்க. சும்மா நடந்து பிடிக்கல ஒரு சுண்டு சுண்டுங்க. நாலு பழுத்த கெடேரி 33,000 விலை. ஏழாவது மாடு செனை வந்து பார்த்தீங்கன்னா 4.5 மாதம், 5 மாதத்துக்கு மேலே இருக்குது. 5 மாதம் அந்த மாதிரி வச்சுக்கலாம். கறவையெல்லாம் வத்தியாச்சு. எங்கனிப்புக்கு டாக்டர் சொல்கிறாருங்க 5.5 மாதம்னு செக் பண்ணி டாக்டரு. மாடு நல்லா நெடுபுடி, மாடு இலசிட்டே இருக்குது. டாக்டர் சொல்கிறாரு 5 மாதம்னு. எங்கள் கணிப்பு 6லேருந்து 6.5 வரைக்கும் வரான். மாட்டுக்காரர் சொன்னதை பொறுத்து நான் சொல்கிறேன். அது ஒவ்வொருத்தரும் ஒரு டாக்டர் கை வர பொறுத்து சொல்லுவாங்க. மாடு நெட்டு கிடக்குது, தாராளமாக கொடி கறக்கலாம். 27,000 கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு 4 ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது மாடெல்லாம். ஏய் மூஞ்சி கட்டு. 27,000 கொடுங்க. ஏழாவது மாடு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நான் கம்மியான ரேட்டில் மாடுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.